உலகெங்கும் பறந்து வாழும் டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு நேர வணக்கம். இன்றைய கதைவழி அறமொழி நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க இருப்பது ரோபோவும் சங்கரும். சங்கர் ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவர். அந்த கிராமத்திலே அவர் தோட்ட வேலை செய்து சந்தோஷமாக தன்னுடைய காலத்தை கழித்து கொண்டிருந்தார். அவருக்கு திடீரென்று அந்த நகரத்தை சுற்றி பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசை வந்து விட்டது. அந்த ஆசை வந்த உடனே என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அந்த கிராமத்துல கிழங்குகளை ஏற்றி செல்லுகின்ற ஒரு லொரி இருக்கு. அந்த லொரியில் ஏறி அவர் வந்து நகரத்தை நோக்கி வந்து விட்டார். அப்ப நகரத்துக்கு வந்து நகரத்துல இறங்கியதும் நகரத்துல கட்டிடங்கள், பிரமாண்டமான கட்டிடங்களையும் அதனுடைய வசதிகளையும் பார்த்து அவர் பிரமிச்சு போனார். அப்படி பிரமித்தபடி அவர் நடந்து போய் கொண்டிருக்கையில ஒரு வீதி ஓரத்தில் ஒரு கடை இருந்தது. அந்த கடையில போய் பார்த்தார், தண்ணி இருந்தது. அவருக்கு தண்ணி விட சரியா தண்ணி விட அப்ப என்ன செய்தார் என்றால், அதுல போய் ஒரு தண்ணி போத்தலை எடுத்து குடித்தார். தண்ணி போத்தலை எடுத்து குடிச்ச உடனே அந்த கடையை பார்த்து கொண்டிருந்தது ஒரு ரோபோ. அந்த ரோபோ மிஷின், அதுக்கு சிஸ்டம் பண்ணி இருக்கும். அந்த அதனுடைய அந்த அதுக்கு வந்து அந்த கொடுக்கப்பட்ட தொடர்பாடலை அது செய்யும். அப்போ அது கேட்குது, காசு தாங்கோ, இந்த தண்ணி போத்தல் 25 ரூபா காசு தாங்கோன்னு கேட்க சங்கர்கிட்ட காசே இல்லை. அப்போ சங்கர் சொல்றார், தண்ணிக்கு என்ன காசு, எங்கட ஊர்ல எல்லாம் கிணத்துல நாங்கள் தண்ணி அள்ளி குடிப்போம், அதுக்கு காசு பண்ண மாட்டோம், என்னட்ட காசு இல்லை, ஏன் தண்ணி காசு தர வேணும்னு சொல்லி போட்டு இவர் போக வலிக்கிட்ட ரோபோ அப்படியே கையை இறுக்கி பிடிச்சி இறுக்கி பிடிச்சி சங்கரை விடவே இல்லை. அப்போ சங்கர், ஐயோ என்ன விடு, இரும்பு மாதிரி நெரிக்கிற, என்ற கையை இரும்பு மாதிரி நெரிக்கிறேன்னு இவர் கத்துறார். ரோபோ விடுது இல்லை, காசுதா காசுதா காசுதான்னு சொல்லுது. அப்போ ரோபோ பிறகு தன்னுடைய இவற்றை கையை பிடிச்சி வச்சபடி தன்னுடைய பஸ்ஸுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லுது, 25 ரூபா தரவில்லை, தண்ணீர் போத்தல் ஒருவன் திருடி விட்டான், தண்ணீர் போத்தலை ஒருவன் திருடி விட்டான், தண்ணீர் போத்தலை ஒருவன் திருடி விட்டான், அவசரம் அவசரம் வாங்குவோன்னு சொல்லுது. அப்போ அந்த பஸ்ஸும் வாரார். அவர் வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்க இவர் சொல்றார், சங்கர், நாங்கள் தண்ணிக்கு காசு கொடுக்குற இல்லை, எங்களோட இடத்துல தண்ணி காத்தெல்லாம் நாங்கள் இலவசமாக தான் எடுக்கிறோம், நாங்கள் கிணத்துல கடவுள் தார தண்ணி, இயற்கை தார தண்ணிக்கு நான் என் காசு தர வேணும்னு சொல்ல. அப்போ அவர் சொல்றார், முதலாளி சொல்றார், எங்களுடைய இந்த இது வந்து போத்திலே அடைத்து விற்கிற தண்ணி, இதை நாங்களும் வாங்கி தான் விற்கிற நாங்கள், நீங்கள் இதுக்கு காசு கொடுக்கத்தான் வேணும்னு சொல்ல. அவர் சொல்றார், தண்ணி காசு நான் தரமாட்டேன், என்னட்ட 25 ரூபாய் இல்லை, நான் தரமாட்டேன் என்று சொல்லும்போது அதில் கொஞ்சம் பேர் அதை செல்ஃபி எடுக்கிறார்கள், கொஞ்சம் பேர் அதை பார்த்து சிரிக்கிறார்கள், கொஞ்சம் கிராமத்தான் பட்டி காட்டான் என்று சொல்லுகிறார்கள். அப்படியெல்லாம் சொல்லி கொண்டு கேட்கல ஒரு ஆள், மனிதாபிமானம் உள்ள ஒரு ஆள் வந்து அந்த 25 ரூபா கொடுத்துட்டு சங்கரை கூட்டிகிட்டு போறார். அப்போ சங்கரை போய்கள சங்கர் சொல்றார், ஐயோ நான் தெரியாமல் நகரம் ஒரு சொர்க்கம் என்று நினைத்து வந்து விட்டேன், அது சொர்க்கமே இல்லை, அது நரகமாகவே இருக்கிறது, கிராமம்தான் அற்புதம், தண்ணீர் காற்றெல்லாம் கடவுளால் தரப்பட்டது, இதுக்கெல்லாம் காசு கொடுத்து வேண்டேலுமோ, அது என்னென்று போத்தில் எடுத்து விற்கிறார்கள், அருமந்த நீரெல்லாம் நீர் வந்து பிளாஸ்டிக் போத்தல் இருக்கிறத விட கிணத்துக்குள்ள இருக்கிறது தானே நல்லம் என்று சொல்லி சங்கர் சொல்லுகிறார். அப்ப அந்த பெரியவர் சொல்லுகிறார், நகரம் அப்படித்தான், நகரத்தில் எல்லாமே காசுதான். நகரத்தில் நாங்கள் காசு கொடுத்து வேண்டாத ஒரு பொருள் என்றால் இந்த காற்று மட்டும்தான், மற்றதெல்லாம் நாங்கள் காசு கொடுத்து தான் வேண்ட நாங்கள். நீ தெரியாதனமாக இங்கே வந்து விட்டாய் போல இருக்கு என்று சொன்னதும் ஓம் சங்கர் சொல்றார், ஐயோ ஐயா, என்ன நீங்கள் எப்படியாவது கிராமத்துக்கு அனுப்பி விடுங்கோ, இந்த கிழங்குல எந்த கரையால வரும், நான் கிராமத்துக்கே போக வேணும் என்று சொல்லி போக வேணும் என்று கேட்கும்போது அந்த அவர் சொல்றார், நான் கிராமத்துக்கு வர இருக்கிறேன், நான் உன்னை காரில் கூட்டிக்கொண்டே விடுகிறேன் என்று சொல்லி இருவரும் கதைத்து கொண்டு போகிறார்கள். இந்த கதையினுடைய அறமொழி என்னவென்று சொன்னால், கிராமங்கள் எப்பவுமே விருந்தோம்பலுக்கும் மற்றவர்களை மதிப்பதற்கும் சிறந்த இடம் கிராமம். நகரத்துல அந்த இதுல நகரம் முழுக்க வியாபாரத்தை நோக்கிய நகர்வாகவே இருக்கின்றது. அதே நேரம் ஒருவர் துன்பத்துல இருக்கின்ற போது மற்றவர்கள் ஒரு செல்ஃபி எடுப்பதும் சிரிப்பதும் நையாண்டி பண்ணுவதும் ஒரு நல்ல பழக்க வழக்கம் அல்ல. இப்படியான பழக்க வழக்கங்களை யாராவது செய்திருந்தால் அதில் இருந்து நாங்கள் விடுபட்டு ஒருவர் ஆபத்தில் இருக்கின்ற போது அவருக்கு உதவி செய்ய வேண்டும், மாறாக அவரை கேவலப்படுத்தக்கூடாது. கேட்டுக்கொண்டு அடுத்ததொரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.